குருவே சரணம். andathil ullathe pindathilum இந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களை பற்றி நாம் தொடர்ந்து பதிவுகள் போட்டுக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த வார்த்தையை ஒத்து வரக்கூடிய ஆலயம் என்ற ஒரு வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியத்தை நாம் பகிர்ந்துக்க போகிறோம். ஆலயங்கள் அப்படின்னாலே இந்தியா, குறிப்பாக தமிழகம் அப்படிங்கிற அளவுக்கு ஆலயங்கள் பெருகி இருக்கக்கூடியது நம்ம தேசம். இப்போ ஆலயங்கள் தேவையா அப்படின்னு கேட்டால் நிறைய அறிவு ஜீவிகளெல்லாம் ஆலயத்தையும் அதன் உள்ளே இருக்கக்கூடிய உட்பொருட்கள் கருப்பொருட்களை எல்லாம் விமர்சிப்பதும் கேவலப்படுத்துவதுமாக ஒரு கூட்டம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, எப்படியாவது அழிஞ்சிடணும், இந்த கலாச்சாரம் போயிடணும், எல்லா பேரும் ஆரோக்கியம் இழந்து நிம்மதி இழந்து வாழணுங்கிற நோக்கம்னு வச்சுக்கோங்களேன். விஷயம் என்ன, ஏன் ஆலயம் உருவானது, ஆலயம் என்ற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மை என்ன? இப்போ ஒரு மனிதனுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும். மனித பிறவிக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும். நமக்கும் அப்படித்தான் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனுக்கு ஆயுள் அப்படிங்கிறது 120 வருடம். அந்த ஒரு சுற்று அப்படிங்கிறது 120 வருடம் நிறைவடைந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற மெக்கானிசம் பூரா அதனுடைய இயக்கத்தை நிறுத்திக்கும். இதை சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மெக்கானிசம் ஒரு குறிப்பிட்ட நாள் முடிஞ்ச உடனே அதனுடைய இயக்கத்தை நிறுத்துதே, அந்த நாள் முடிகிற நேரத்தில் அதனுடைய இயக்கம் நிற்கக்கூடிய நேரத்தில் நாம் அந்த இயக்கத்தை திரும்பவும் ரீஸ்டார்ட் பண்ணி திரும்ப 120 வருஷம், திரும்ப 120 வருஷம்னு ஒவ்வொரு 120 வருஷமும் அதை நீட்டிக்கிட்டே போகணும். அப்படின்னா எதுக்கு? அடுத்த பிறவி எனக்கு வேண்டாம், எனக்கு மரணம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் செய்யணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி தன்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை செயல்படுத்துகிறாங்க. யார்? சித்தர்கள். இப்போ அவங்க ஒரு வழியாக என்ன பண்ணிடுறாங்க, மரணத்தை எப்படி ஜெயிக்கணும், எப்படி ஆயுளை நீட்டிக்கணும், எப்படி பிறப்பை ஜெயிக்கணும், கர்மாவை ஜெயிக்கணும், மனசை ஜெயிக்கணும், இப்படின்னு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதுக்கு மூல காரணமாக என்ன செய்யணுங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. மூலமாக என்னென்னலாம் மனுஷன் பயன்படுத்தணும், அதுக்கு என்னென்னலாம் சூத்திரம் இருக்குது, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி என்ன பண்ணினா மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது என்ன பண்ணுறாங்க, எழுத்து வடிவமாகவோ இல்லை இன்னும் பிற ஏதாவது வடிவத்தில் செய்து வச்சா நிற்குமோ நிற்காதோ, என்ன செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவங்க முன்னால் ஒரு யோசனை வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆலயம். அது அப்படியே ஆலய உருவாக்கம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மா உருவான இடத்தில் திரும்பவும் சென்று லயப்படுத்தக்கூடிய ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ரகசியம் உனக்கு தெரியணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய காலத்தில் நீ யாருக்கிட்டையாவது போய் ஏமாந்துருவ. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஆன்மாவை லயப்படுத்தக்கூடிய, ஆன்மாவை தான் எங்கிருந்து அந்த ஆன்மா வந்ததோ அதே இடத்தில் லயப்படுத்தி பிறப்பும் இறப்பும் எனக்கு ஒன்றுதான்ங்கிற ஒரு நிலைக்கு நீ வரணும்னு நினச்சின்னா நான் உனக்கு ஒரு மேப்பு, ஒரு வரைபடம் ஒன்று உனக்கு கொடுக்குறேன். அந்த வரைபடத்தை பார்த்துட்டு நீ என்ன பண்ணணும்னா, இந்த வரைபடத்தின்படியே உன் டிராவல் இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் என்ன பண்ணுவேன்னா, ஆலயம் ஆன்மா எப்படி லயமாகிறது அப்படிங்கிற ரகசியத்தையும் புரிஞ்சிக்குவ, நீ அதை அப்படியே இங்கே அப்ளை பண்ணி ஜெயிச்சுக்குவேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு மேப் ஒன்று போடுறாங்க. இப்படி உள்ளே நுழையணும். உள்ளே நுழைஞ்சோடனே இந்த மாதிரி பிரகாரம்னு ஒன்று வரும். இந்த பிரகாரத்துக்குள்ளே போனால் கொடிமரம் வரும், பலிபீடம் வரும், அர்த்த மண்டபம் வரும், உள்ள கருவறை, அந்த வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாமே வரும். மதில் சுவர் இருக்கும், கோபுரம் இருக்கும், கோபுரத்தை தரிசனம் பண்ணால் கோடி புண்ணியம்னு இருக்கும். இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேர்கள் வச்சு இந்த பேர்களும் அந்த பேர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையும் அதை ஒரு மனுஷன் விழிப்புணர்வோடு பார்த்தான் அப்படின்னா அந்த பேர்களுக்கு பின்னால் இருக்க அது சொல்லக்கூடிய உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டே அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ளே போய்கிட்டே இருக்கும்போது அந்த ஆன்மா எங்கு வந்தால் எப்படி வந்தால் லயமாகும், இறைவனை தரிசனம் பார்க்க முடியும். ஒரு வகையில் இறைவனை தரிசனம் பார்த்ததுக்கு பின்னால் இறைவனுடைய திருவடியை சென்று அடைய முடியும். இறைவனுடைய திருவடி அடையிறதுன்னு வேற ஒன்றும் இல்லை, நீங்களும் இறைவனாகவே மாறுறதுக்கு பேர் தான் இறைவனுடைய திருவடியை சென்று அடைதல்னு பேர். அன்னையிலேருந்து என்னென்னா இறைவன்கிற பேரில் உங்கள் வாழ்க்கை போகும் அப்படிங்கிற நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபார்முலா எல்லாத்துக்கும் புரியும்படியாக ஒரு மேப் ஒன்று வரைஞ்சி வைக்கிறாங்க. அதுக்கு பேர் ஆலயங்கிற பேரையும் கொடுக்குறாங்க. அந்த ஆலயத்துக்குள்ளே போனால் ஆன்மா லயமாவதற்கு தேவையான சூத்திரங்கள் அத்தனை அதில் வடிவமாக இருக்கும். அதுதான் பழைய புராதனமான கோயில்கள். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க இதெல்லாம் வந்து ஆலயங்கிறது இந்தியாவில் இல்லை, இந்துக்கள்ங்கிறது இந்தியாவில் இல்லை, இந்த கலாச்சாரம் நம்மளோடது இல்லை, எல்லாம் சரி நீங்கள் என்னமோ சொல்லிட்டு போங்க. ஒரு வேளை இருக்கக்கூடிய ஆலயங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டு வேறு கலாச்சார சின்னங்கள் இங்கே புகுத்தப்பட்டால் பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு இறைவன்னா என்னன்னு யாராவது ஒருத்தர் உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு தெரியலைன்னா கூட அதுதான் நிஜம்னு போக வேண்டிய கட்டாயம் வரும். இறைவனை பற்றி சித்தர்கள் உணர்ந்த அளவுக்கு, நம்முடைய மூதாதையர்கள் மேதைகள் உணர்ந்த அளவுக்கு இப்போ உள்ளவங்க உணர்ந்திருக்கிறாங்கன்ற சத்தியமாக இல்லை. ஏன்?
இறைவனை உணர்ந்தவர்கள் மரணத்தை வெல்வார்கள், பிறப்பை வெல்வார்கள். இங்கே எவனுமே மரணத்தை ஜெயிச்சவனும் இல்லை, பிறப்பை ஜெயிச்சவனும் இல்லை. தனக்கு தெரிந்ததையெல்லாம் பேசிய ஞானம் உள்ளவர்கள் மட்டும்தான். அப்போது இந்த ஆலயம்ங்கிற பேரால் புராதனமாக உருவாக்கப்பட்ட அந்த வரைபடங்கள், அந்த மேப்பு மட்டும் அழிக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்குமே இறைவனை நோக்கிய உங்கள் பயணம் எப்படி இருக்க வேண்டும் என்ற உண்மையான வரைபடம் தெரியாமலே கண்டமான ஆளுக்கு ஒரு திசையில் போய் கடைசியில் மரணத்தை போய் சந்திப்பீங்கிறது தான் உண்மை. எல்லா மனிதனுக்குமே பிறவி கடன் அப்படிங்கிறது, பிறவி நோக்கம் அப்படிங்கிறது அந்த டிராவலை முழுசாக செஞ்சு மரணத்தையும் பிறப்பையும் வெல்லணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கடனே. இப்போவே நீங்கள் எப்போ என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் பிறந்தால் ஒரு நாள் இறந்தாக வேண்டுங்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்போ யாருக்குமே இப்படி பேசக்கூடிய யாருக்குமே இப்படி நாம் பேசிகிட்டு இருக்கிறோமே, சித்தர்கள் ஏன் இறக்காமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அது சாத்தியப்பட்டுச்சுன்னா நமக்கும் அது சாத்தியப்படும் தானே, நாம் ஏன் இன்னும் முட்டாள்தனமாக பிறப்பவன் ஒரு நாள் இறப்பான்ங்கிற வார்த்தையவே சொல்லிகிட்டு இருக்கிறோம்? அந்த வார்த்தை உண்மை அப்படின்னா சித்தர்களும் இறந்திருக்கத்தானே செய்யணும் அப்படின்னு யாருமே யோசிக்கிற கூட தைரியம் இல்லை. இன்றைக்கு நிலவரப்படி பிறப்பு என்ற ஒன்று இருக்குமே ஆனால் இறப்பு என்ற ஒன்றும் இருக்கும் கட்டாயம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்கிறோம். நாளைய நிலவரப்படி ஆலயங்கள் அழிக்கப்படுமேயானால், ஆலயம் சார்ந்த உண்மைகள் அழிக்கப்படுமேயானால், ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா கடவுளுங்கிறது பொய், இறைவன்கிறது பொய்ங்கிற இடத்துக்கு வந்துடுவீங்க. இறைவன் என்பது தத்துவமாக உணர வேண்டிய பொக்கிஷம். அந்த இறை அப்படிங்கிறத ஒருத்தன் சரியாக புரிஞ்சுக்கிட்டா அவன் நீடித்த நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் பிறப்பை வென்று இருப்பான்ங்கிற ஒரு இடம் உங்களுக்கு சந்தேகத்திற்குரிய ஒன்றாக போயிருங்கிறதான் உண்மையான வார்த்தை. அப்போ இனிமேல் ஆலயம் போகும் பொழுது என்ன உங்களுக்கு தோணணும்னா, இந்த ஆலயம் என்ற வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையும், இந்த ஆலயம் எனக்கு என்ன விஞ்ஞானத்தை உணர்த்தி கொடுக்கிறதுங்கிற சிந்தனையும் கொண்டவர்களாகத்தான் நீங்கள் அது உள்ளே போகணும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன், பழனின்னு எடுத்துக்கோங்க. பழனி அப்படின்னா எல்லாரும் நினைப்பாங்க முருகர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. bogar ஒன்றும் அப்படியெல்லாம் இல்லை. அவர் வந்து தண்டாயுதபாணி, அதாவது தண்டத்தை ஆயுதமாக தரித்தவன்கிறான தண்ட ஆயுதபாணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல bogar ஏன் இந்த ஸ்டாச்சு கோயிலை கட்டினார்னு சொல்ல மாட்டேன், சிலையை நிர்மாணம் செய்தார் அப்படின்னாட்டா, இந்த கிரகங்கள் ஒன்பதிலும் ஒரு கிரகம் பூமியினுடைய ஆரோக்கியத்திற்கும் பூமியில் வாழக்கூடிய மனிதர்களுடைய ஆரோக்கியத்திற்கும் மூல காரணமாக இருக்குது. அந்த கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய கதிர்வீச்சு 97.2% வெர்டிக்கல் என்று சொல்லக்கூடிய செங்குத்தாக விழக்கூடிய இடம் பழனி. இந்த இடத்தில் செவ்வாயினுடைய கதிர்வீச்சை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை, ஒரு மெக்கானிசத்தை இங்கே உருவாக்கி வச்சோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுமையும் ஆரோக்கியமாக இருக்குங்கிற நோக்கத்தில் உருவாக்கி வச்சார். நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க? தங்கரதம் எடுக்கலாம், உண்டியல் போடலாம், அபிஷேகம் பண்ணலாம், ஆராதனை பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் டைவர்ட் பண்ணி போகும் பொழுது நீங்கள் பக்தியை வளர்ப்பதாக சொல்கிறீங்க.
ஆனால் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அறிவியல் மறைஞ்சிக்கிட்டே வருது. இனி வரக்கூடிய காலத்தில் அங்கே செவ்வாய் கதிர்வீச்சு இருக்குங்கிறதோ, bogar என்ன நோக்கத்தில் உருவாக்கணுங்கிறதோ மக்கள் மத்தியில் மறக்கடிக்கப்படும். ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆலயம் என்பது நம் முன்னோர்களால், முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய சித்தர் வழி வந்தவர்களால், மேதைகளால் ஒவ்வொரு மனிதனும் பிறப்பையும் இறப்பையும் வெல்ல வேண்டும், இறைவன் திருவடி சென்று அடைய வேண்டும், ஆன்மாவை ஒரு இடத்தில் சென்று லயப்படுத்த வேண்டும், அதற்கான ரகசியம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் இங்கே வந்து ஒவ்வொரு அடியையும் புத்தியுடனும் விழிப்புணர்வுடனும் எடுத்து வைக்க வேண்டும். இறுதியில் கருவறை சென்று தரிசனம் பார்க்கும் பொழுது இதுதான் நான் தேடி வந்த உண்மை என்று உணர வேண்டும் என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது தான் ஆலயங்கள். இந்த மண்ணில் பிறந்தவங்களாக இருந்தால், இந்த மண்ணோட கலாச்சாரத்தை காப்பாற்றணுங்கிற உணர்வு உள்ளவங்களாக இருந்தால் புராதனமான ஆலயங்களை நாம் காப்பது மிகவும் முக்கியம். அதுதான் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுக்க போகிற மிகப்பெரிய பொக்கிஷமும் கூட. குருவே சரணம்.